இன்றைக்கு Columbu city எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இங்கால ஒரு குளம் ஒன்று இருக்குது. ஆனால் இது குளம் இல்லை, இது வந்து அப்படியே ஒரு ரோடு தான். இதுக்கால ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த ரோட்டில் வந்து இதுலேயே வெள்ளம். இங்கே பாருங்க, அந்த வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு இப்போ இதில் இருக்கிற ஆக்கள் இவ்வளோ பேரும் இப்போ போகிறதுக்கு வரையில இந்த இப்படி வெள்ளம் வந்ததை வேடிக்கை பார்க்குறது தான் வந்து நிற்கிறேன். வேணா அதில் பாருங்க, ஒரு அண்ணன் எவ்வளோ வெள்ளம் தாட்டுருக்கண்டு. நான் எல்லாம் நீந்தி கொண்டு போகுது, அப்படி வெள்ளம். வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கொழும்புல நிற்கிறேன். இங்கே என்னது வந்தேன்னா, இங்கே வந்து வேலை செய்ய வந்தது. இப்போ அதால் தான் இருந்துட்டு இந்த வீடியோ கொஞ்ச நாள் போடுறேன், அந்த காரணத்தால் தான். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நல்ல மழை. ஆனால் மழை வந்தது எனக்கு தெரியாதுங்க, அப்படி மழை வந்தது. சரின்னுட்டு விடிய எழும்பி இப்போ வளமையாக வேலைக்கு போகிற மாதிரி இப்போ நான் வெளியில் வந்தேன். பார்த்தா ஒரு முக்கால்வாசி இதுக்கு தண்ணி வந்துட்டு, அப்படி தண்ணி. அடுத்து நாங்கள் தங்கியிருந்த அந்த போர்டிங் ரூம் எல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். அதால் இப்போ நடந்து தான் போய் கொண்டிருக்கிறேன் வேலைக்கு. வேலை எங்கேண்டா போர்ட் சிட்டி. இப்போ போகிற வழியிலே நான் இந்த இடத்த, இந்த கழனி முள்ள இடத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க அப்படின்ட்டு. அதுல எல்லாம் போட்டில் எல்லாம் வீட்டில் இருந்து வெளியால் வந்தேன். ஏன்னா அப்படி வெள்ளம் நடந்து வேற எல்லாம் போச்சு போல். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எங்கால ஒரு ரோட் சைட். இது வந்து இந்த இடம் வந்து கழனி முள்ளுன்னு சொல்லி இங்கால ஒரு குளம் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த குளத்துல பாருங்க அவ்வளோ வெள்ளம் உண்டு. ஆனால் இது குளம் இல்லை, இது வந்து அப்படியே ஒரு ரோடு தான். இதுக்கால ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த ரோட்டில் வந்து இதுலேயே வெள்ளம். இதுதான் குளம். இந்த குளத்தில் வந்து முதல் முன்னமே வந்து வெள்ளம் வந்து இருந்தது. இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சதால் இப்படி இந்த குளத்துல இருந்து தண்ணி வந்து அப்படியே ரோட்டுக்கு வந்துட்டு மெயின் ரோடு வந்து வெள்ளம் இல்லை. இப்போ இங்கால மெயின் ரோட்ல இருந்து இங்கால ஒரு குறுக்கு தெருகள் அப்படி எல்லாம் பிரியிற இடங்கள் இருக்குது தானே, அந்த இடத்துல எல்லாம் வந்து வெள்ளம். இப்போ அங்கிருந்தெல்லாம் நிறைய பேர் வேறு இடத்துக்கு போயினோம். அப்படி இந்த வீட்டை பாருங்க, இங்கேயும் அப்படிதான் வெள்ளம். இந்த வீட்டை வந்து பார்க்கல இல்லை. இங்கே பாருங்க, அந்த வீட்டுக்குள்ளுக்கெல்லாம் வெள்ளம் போயிட்டு. எங்கண்ட ஊரில் வந்து மழை வந்தால் இப்போ தெரியும் தானே, இப்போ வயல்வெளி அப்படியே அதுக்கால அந்த வாய்க்கால் எல்லாமே இருக்கும். அது வந்து அப்படியே கடல் மூலமாக அப்படியே போயிடும். கடைசி ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாள் 10 நாளே இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே தொடர்ந்து மழை வந்தால் அப்படியே ஒரு 5-6 நாளே கிட்ட மழை அப்படி அந்த வீட்டுக்குள்ளேயே தங்கி நிற்கும். அதே மாதிரி இங்கே கடையில் பாருங்க, கடையில் பார்த்தீங்களா, கடையில் வந்து ஃபுல்லாக போட்டிருந்தோம். அடுத்து வந்து கடையில எல்லாம் நீ சாப்பாடு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். நான் நடந்து தான் போய் கொண்டிருக்கிறேன் பஸ்ஸுக்கு. பஸ்ஸு வந்து இந்த ஓடுமோ ஓடாதுன்னு தெரியல. அப்படி இல்லாட்டிக்கு கொம்பனி வேன் ஒன்று வரும், கொம்பனி வேனில் போக வேண்டி இருக்கும். அப்படின்னு நான் உங்களுக்கு போக போக இடத்துக்கு காட்டின்னு வரேன். நாங்கள் மொத்தம் 5 பேர் போகிறோம். அதில் முன்னே போகிற எல்லாம் எங்கள் அண்ணாக்கள். அப்படி எங்காலி பக்கம் பாருங்க, எங்காலையும் ஒரு வீடு தான்.
இப்போ நாங்கள் ரூமில் இருந்து நாங்கள் போயிட்டு வாங்க மெயின் ரோட்டுக்கு நடந்து போகிறோம். போகிற வழியில தான் இந்த இடம் ஃபுல்லாக வெள்ளத்துக்கு குறிப்பிட்ட இடம் வந்து தண்ணிக்கு இதாகிட்டு கொஞ்சம் பேர் வெளியிலே வந்திருக்கிறேன். சில பேர் பிரச்சனை இல்லை. நாங்கள் வந்து தங்கின இடம் வந்து மேலே ஒரு மேல் மாடி. இப்போ நாங்கள் அதுக்கு மேலே தான் இருந்த நாங்கள். அதால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை. நாங்கள் தங்கி நடந்து வேலையை போய் கொண்டு நிற்கிறோம். அப்படியே நான் போகிற வழியில் வேன் வந்துடும். அப்படியே வேன் வேற உங்களுக்கு போகிற வழியில் எல்லா இடத்தையும் அப்படியே காட்டின்னு வரோம் பாருங்கள் எப்படின்னு சொல்லி. இன்றைக்கு columbu city எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இந்த இடத்த பாருங்க, இதுவும் ஒரு சின்ன ஒரு அடே இதில் ஒரு வாங்கதை இருந்த அதை தாண்டி வெள்ளம் வந்துட்டு கழனிமுள்ள கலர் லைட் சிக்னல் லைட் பக்கத்தில் வந்துட்டோம். இனி பாருங்க இங்கே அது எப்படின்னு சொல்லி இந்த இடமே ஃபுல்லாக ஒரு வெள்ளத்துலேயே மூழ்கிட்டு இதுக்காக நாங்கள் போவோம்னு தெரியல. இப்போ பஸ் ஓட்டம் எல்லாமே இல்லை இங்கே அலை பக்கம். இப்போ ப்ரைவேட்டாக வேன் அப்படி ஆட்டோ சில இதில் ஓடுது, அதுவும் குறிப்பிட்ட இடத்துக்கு. இப்போ இதில் பாருங்க எவ்வளோ பேர் போயில்லாமல் நிற்கணும். ஆனால் நேற்று பெஞ்ச மழை அப்படி, ஆனால் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் நல்லா நிற்கிறேன். இப்போ இதில் இருக்கிற ஆக்கள் இவ்வளோ பேரும் இப்போ போகிறதுக்கு வரையில இந்த இப்படி வெள்ளம் வந்தது வேடிக்கை பார்க்குறது தான் வந்து நிற்கிறேன். வேணா இப்போ இதுக்கு அங்கால தான் நாங்கள் போகணும் நடந்து. அப்படி இதுலேருந்து அங்காளி அவ்வளோ தூரம் மட்டும்தான் வெள்ளம் இருக்குது. இதே எங்கள் ஊரில் என்ன அப்படி வெள்ளம் வந்தால் இப்போ இது வரைக்கும் வெள்ளம் ஒரு முக்கால்வாசி போயிருக்கும். இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து நாயெல்லாம் அப்படி வச்சு அந்த அதுக்கு குளிப்பாட்டி வச்சோன்னு நிற்கிறோம். அதில் வேறங்க ஒரு அண்ணன் எவ்வளோ வெள்ளம் தாட்டுருக்கண்டு இந்தா அந்த அண்ணன் இடுப்பு மாட்டம் அளவுக்கு தாட்டிருக்கு. அப்படியே எங்காளி பக்கம் அது வந்து புல்லா இதாயிட்டேனே. ஆனால் அங்கெல்லாம் நாங்கள் போனால் எங்களை புல்லா இடுப்பு மாட்டம் அளவுக்கு அதுக்கு தண்ணி இருக்குது, அங்கே போயிடாது. நாங்கள் வந்து போக வேண்டிய வாதை இந்த பக்கம் தான். பார்ப்போம் வேன் என்ன மாதிரியில் வந்து அப்படி இடத்த நான் காட்டுறேன். இது வந்து மெயின் ரோட் தான். இந்த சிக்னல் லைட்லேயே இவ்வளோ வெள்ளம் வந்திருக்கண்டா. ஆனால் இதுலேருந்து அங்கே ரோட் இருக்குது தானே, ரோட் வரையும் ஒரு குறிப்பிட்ட அளவு இடத்த வெள்ளம் வரையில அந்த பள்ளமான இடங்கள்ல வெள்ளம் வந்திருக்கு. அதில் ஒன்று எங்கள்ட போர்டிங் எங்கள்ட இடத்துல நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அது வந்து ஒரு முக்கால்வாசி கிட்டத்தட்ட தண்ணி வந்து நிற்கிது. அதே மாதிரி தான் இந்த இடமும் இப்போ. ஆனால் இந்த இடத்துல எல்லாம் மாக்களை பாருங்க, ஃபுல்லாக வேடிக்கை தான் வந்திருக்கணும். இதில் வந்து மாட்டினது வங்க அண்ணா ஜெனான்னு, அடுத்தது நிது.
டைம் வந்து இப்போ 9:20 ஆகுது. நாங்கள் வழமையாக ஒரு 8 மணி அப்படி வேலைக்கெல்லாம் போயிடுவோம். இப்போ இன்றைக்கி இதில் கொஞ்சம் பெண்டிங்காக நிற்கிறோம். என்னதுக்குன்னா இந்த மழையால். இன்னும் ஒரு வேன் ஒன்று வருது பாருங்க. உங்களுக்கு இதுலேருந்து பார்த்தாலே தெரியும் எப்படி வெள்ளம்னு சொல்லி. இப்படி வெள்ளம் இங்கே வந்தது இதான் முதல் தடவை நினைக்கிறேன். அப்படி வெள்ளம் வந்திருக்கு. இந்த வேன் வந்து போக இல்லாமல் நிற்கிது. சின்ன பிள்ளைகள்லாம் தண்ணிக்கு வந்து விளையாடி நிற்கணும். அதுல எல்லாம் பாருங்க எத்தனை நாயெல்லாம் போகுதுன்னு சொல்லி. 4 நாளும் அந்த ஒரே ஒரு அண்ணா தான் கூட்டின்னு வர்றார். ஆனால் நீந்து தானே, அதில் வேற நாயெல்லாம் நீந்தி கொண்டு போகுதா பார்க்குறதுக்காண்டி இப்போ நிறைய பேர் வந்து நிற்கணும். அதில் வந்து நாயெல்லாம் போக இல்லாமல் அதில் நிற்கிது. அடுத்து எங்க வேன் அதில் வந்துட்டு அப்படியே நாங்கள் வேனில் ஏறிட்டு போகிற வழியில் அப்படியே மிச்ச இடமெல்லாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடம் தான் இப்படியா இல்லாட்டிக்கு போகிற இடம் அப்படி வெள்ளத்தில் மூழ்கி இருக்கும்னு பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அப்போ அதில் வருது பாருங்க வேன். இப்போ அந்த வேனில் தான் நாங்கள் இப்போ ஏறி போக போகிறோம். இது வந்து கொம்பனி வேன் தான். இப்போ இந்த வேனில் ஏறி அப்படி இதில் போவோம். பாட்டா எல்லாம் விழுந்துரு தம்பின்னு. ஏறுங்க. ஓகே, வேன் உள்ளுக்கு நாங்கள் ஏறிட்டோம். அப்படியே இதுலேருந்து மிச்ச இடங்களை பார்ப்போம். நாங்கள் போகிற இடத்துக்கு எப்படியும் ஒரு 3/4 மணி நேரம் செல்லும். இப்போ நாங்கள் வந்த பாதை தான். இதில் வந்து குறிப்பிட்ட இடம் வந்து வெள்ளம் இல்லை. ஏன்னா இது வந்து மேடு.
எவ்வளோ வெள்ளம் ஒன்று பாருங்க. அந்த அதில் இல்லை நாயெல்லாம் குளிக்குது பாருங்க. நடந்தெல்லாம் நாங்கள் போயிடலாம், அது கஷ்டம். இதுல எல்லாம் நடந்து போயினோம். என்னத்துக்குன்னா இந்த இடத்துல இருக்க வெள்ளத்தை பார்க்க தான் போயினோம். வேடிக்கை பார்க்கறதுக்காண்டியே போயினோம் கொஞ்சம் பேர். நிவாரணமோ இல்லையடா, கடையில் போயின சாமான் எவ்வளோ பேருன்னு பாருங்க. அந்த இந்த பக்கம் இங்கால வந்து வெள்ளம் இல்லை, திரும்ப இங்கால திரும்ப வந்துட்டு அதில் வீட்டு எல்லாத்தையும் பாருங்க. வீடு எல்லாத்துக்கும் தண்ணி போயிட்டு வெள்ளம் பெறக்கூடாதுக்காண்டி அந்த மண் மூட்டை எல்லாம் வச்சிருக்கணும். பெரிய குளம் ஒன்று இருக்கு. அந்த குளத்துக்கு வந்து நிறைய தண்ணி வந்தால அது வந்து ரோட்டுக்கு வர்றது. குளத்தை பாருங்க, அப்படி ஒரு மட்டமாக தான் இருக்கு. ரோட்டுக்கு வரையில, ஆனால் அங்காளி பக்கம் போகுது அப்படியே. இந்த இது வந்து குளம் ஒன்று. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ அடுத்த தான் வெள்ளம் நினைக்கிறேன். நீங்கால வெள்ளம் இருக்காது. நாங்கள் அந்த வெள்ளம் வந்த ரோட்டு இருக்கு இடம் இருக்கு தானே, அந்த இடத்த தாண்டி இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து வெள்ளம்பட்டிய ரோடு. இதால தான் நாங்கள் போய் கொண்டு நிற்கிறோம். எங்கடா தெரியவே இல்லை.